அன்பான உறவுகளே, உங்கள் கடலூர் ராஜேஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தக்காளி ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணினாலும் கெட்டு போகாது. இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். அது தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகான்னு சொல்லலாம். இது வந்து இந்த தக்காளி வந்து ஊறுகாய் வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை வந்து கழுவி தொடச்சி கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து அதுக்கு தேவையான புளியை சேர்த்துக்கலாம். புளியை வந்து க்ளீன் பண்ணி அதில் கொட்டை இருக்கும். அந்த புளியை வந்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நாரெலாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதேமாரி காஞ்ச மிளகாவும் காம்பெல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வந்து கட் பண்ணி வச்சு தக்காளி வந்து நல்லா வேகணும். தக்காளியும் புளியும் காஞ்ச மிளகா இந்த மூணும் ஒன்றா நல்லா வதக்கி விட்டு அந்த மிளகாலாம் நல்லா வெந்த உடனே நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ அதில் போட்டாச்சு எல்லாத்தையும். மூடி போட்டு மூடி வச்சாதாங்க தக்காளி நல்லா வேகும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு வாட்டி மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். அந்த புளியெல்லாம் நல்லா அந்த ஒன்றோட ஒன்றா வெந்துட்ட உடனே நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு எல்லாமே, அந்த தண்ணியும் இழுத்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி சாரில் போட்டு நம்ம இதை 3 டைமாக அரைச்சி வச்சுக்குவோம். இது 2.5 கிலோ தக்காளி. இது நம்ம அரைச்சி வச்சுக்குவோம் எல்லாத்தையும். நான் எண்ணெய் ஊற்றாம தாங்க அந்த தக்காளி, புளி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் வேக வச்சேன். தாளிக்கும் போது தான் எண்ணெய் கொடுப்பேன் அதுக்கு. இப்போ வந்து எண்ணெய் சேர்க்கலை. நல்லா மையாக அரைச்சிடணும், பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா நம்ம தாளிச்சிக்கலாம். கைப்படக்கூடாது, எதுலேயுமே கைப்படக்கூடாது. கைப்படாமல் இருந்தால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெந்தயமும் கடுகும் வறுத்து எடுத்துக்குவோம். வறுக்கிறதுக்கு கூட எண்ணெய் காட்டக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். ஃபஸ்ட்டு கடுகு போட்டு நம்ம வறுத்துட்டோம், பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெந்தயம் கடுகு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
நம்ம காஞ்ச மிளகா சில பேர் போட்டு தாளிப்பாங்க. நம்ம காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளிக்கல, அதில் அரைச்சாச்சு வேக வச்சு. இப்போ கடுகு போட்டு அடுத்தது நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு பூண்டும் தட்டி வச்சு போட்டாச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த காஞ்ச மிளகா இது காஞ்ச மிளகாவெல்லாம் அதிலே சேர்த்து நம்ம அரைச்சதுனால இப்போ காஞ்ச மிளகா அதில் சேர்க்குறதுல இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே போட்டு வதக்குனா தாங்க அந்த பச்சை வாடை போகும். பாருங்கள், அந்த அரைச்சது தக்காளி, காஞ்ச மிளகா, புளி இந்த மூணையும் நல்லா வேக வச்சு அரைச்சிட்டோம். இப்போ இது கைப்படக்கூடாது, அந்த பாத்திரத்தில் கைப்படாமல் ஸ்பூன் வச்சு வழித்து போடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்குவோம். நம்ம அதிலே காஞ்ச மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். புளிப்பு, காரம் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்துருக்கும். பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். வாசனைக்கு பெருங்காயத்தூள். பாருங்கள், தேவையான அளவு உப்பு. நல்லா அப்படி கிளறி விடணுங்க. அந்த எண்ணெய் கொஞ்சம் மேலே வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. இதுக்கு கொதிச்சு கொதிச்சு அப்படியே தெறிக்கும். அதனால் அகலமான பாத்திரமாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம கொதித்து மேலே படாது. இல்லாட்டினா கொதித்து மேலே ஒரு ஒரு சொட்டு பட்டுடும், எரியும். அதனால் கவனமாக இருங்க. இந்த தக்காளி ஊறுகாய் செய்யும்போது நீங்கள் வந்து பெரிய அகலமான பாத்திரமாக வச்சுக்கிங்க செய்யறதுக்கு. பாருங்கள், வெந்தயம் கடுகு வறுத்தோம் இல்லைங்களா, அதை பொடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இது தாங்க அதுக்கு மசாலாவே டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதே இதுதாங்க, கடுகும் வெந்தயமும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்கும்னு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஊறுகாவாக கூட தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் 6 மாதமாக இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா கூட நம்ம வந்து கெட்டு போகாது. எங்கள் வீட்டில் நாங்கள் 6 மாதத்துக்கெல்லாம் செய்யலை. நாங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு சப்பாத்திக்கு இது ஒரு நல்ல ஒரு சைடிஷாக இருக்கும்னு தான் இதை செஞ்சு நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம்.
என்ன சப்பாத்திக்கும் சாப்பிட்டு மிச்சம் இருந்துச்சுனாக்கா ஹோட்டலில் சாப்பிடும்போது ஊறுகாய் மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் இருந்தால் கூட தொட்டுக்குவாங்க. அதனால தான் அந்த மசாலா பத்தலை. அதனால் இப்போ நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கடுகும் வெந்தயமும் வறுத்தோம் இல்லைங்களா, வறுத்து அரைச்சதை வந்து பொடி பண்ணதை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். நம்ம பார்க்கணும் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அந்த டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கலனா இன்னும் கொஞ்சம் நம்ம அதை சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக சூப்பராக அந்த தக்காளி ஊறுகாய் நல்லா ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.